యేసు రాజుగా వచ్చిచున్నాడు. భూలోకమంతా తెలుసుకుంటారు. యేసు రాజుగా వచ్చిచున్నాడు. భూలోకమంతా తెలుసుకుంటారు. యేసు రాజుగా వచ్చిచున్నాడు. భూలోకమంతా తెలుసుకుంటారు. రాజుకోటి దేవుడు, రమ్యమైన దేవుడు, రాజుకోటి దేవుడు, రమ్యమైన దేవుడు, రారాజుగా వచ్చిచున్నాడు. రారాజుగా వచ్చిచున్నాడు. యేసు రాజుగా వచ్చిచున్నాడు. భూలోకమంతా తెలుసుకుంటారు. இயேசு கிறிஸ்து ராஜாவாக வரப்போகிறார். பூலோகத்தாரே தெரிந்து கொள்ளுங்கள். அதான் அதுக்கு அர்த்தம். మేఘాల మీద యేసు వచ్చిచున్నాడు. మేఘాల మీద యేసు.
ஐயா, கிறிஸ்துவ மதத்தை மாத்துறாங்க, மதத்தை மாத்துறாங்கன்றாங்களே, அப்படி மத மாற்றம் பண்ணியிருந்தா இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு கிறிஸ்துவங்களா இருக்கணுமா இல்லையா? 6% கூட இன்னும் ஏறலையா? ஏன்? சத்தியத்தை சொல்றோம், போய்கிட்டே இருக்கு. இயேசு சொன்னது அதான். நம்ம பலாத்காரம் பண்ணலையே. உனக்கு விருப்பமா? இயேசு கிறிஸ்து கிட்ட வா. இல்லையா? நீ விட்டுரு. ஆனா ஒண்ணு, நீ மோட்சத்துக்கு, அந்த கைலாசத்துக்கு, இந்த வார்த்தை யூஸ் பண்ணுவேன், அந்த மோட்சத்துக்கு, அந்த சொர்க்கத்துக்கு, அந்த கைலாசத்துக்கு, அந்த ஸ்ரீ வைகுண்டத்துக்கு செல்ல முடியாது. ஓம் ஸ்ரீ இயேசு தேவாய நமக. ஓம் ஸ்ரீ கன்னி சுத்தராய நமக. ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நமக. இயேசுவை துதிக்கிற, இயேசுவை துதிக்கிறேன்னு தெரியாம துதிக்கிறியா? அப்படி என்ன ஐயா பையா? ஓம் ஸ்ரீ கன்னி சுத்தராய நமக. கன்னிகையின் வயிற்றில் உதித்தவரே, உம்மை பூஜிக்கிறேன், உம்மை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ பஞ்சகாய நமக. ஐந்து காயங்களை ஏற்றவரே. யாரு? அவங்களதான் சொல்றாங்க. ஒரு கிராமத்துல ஜீவநதியாய் வருவார், ஒரே லைன் தான். ஐயா, நீங்களே சொல்லுங்க, ஜீவநதி யாருன்னு. ஐயா, இயேசுதான் ஐயா. இந்து சொல்றான், அருமையா சொல்றான்.
அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, பைபிளை வச்சுதான் எழுதுனாங்க படமெல்லாம், பாட்டெல்லாம். அந்த காலத்துல ஒரு படம் வந்தா அது புத்தி சொல்லும், புத்தி சொல்லும், ஆலோசனை. சரியா படிக்காதவங்களுக்கு நல்லா படிக்கணும்னு ஒரு படம். ரிக்ஷா ஓட்டுறது அவ்வளவு கேவலம் இல்லைன்றதுக்கு அது ஒரு படம். மீன் பிடிக்கிறவங்களை எல்லாம் கேவலமா நினைக்கிறாங்கன்னு அது ஒரு படம். கரெக்டுங்களா? அது ஒரு நல்லா படிக்கணும்ன்றதுக்கு ஒரு படம். படிக்காகட்டி கூட பரவாயில்ல, நீ நல்லா உழைச்சு முன்னேறலாம்ன்றதுக்கு ஒரு படம். இப்ப என்ன டாபிக், என்ன படம், அது என்ன சொல்லுது, என்ன சொல்ல வருது, ஒண்ணுமே கிடையாது. குடும்பத்தோட மனைவி பிள்ளைகளோட உட்காந்து பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க. இப்போ முடியாது. கிறிஸ்துவ கர்த்தருடைய பிள்ளைகள் வீட்டுல இப்ப டிவியே கிடையாது. ஏன்னா எல்லாம் டிவி பாக்கெட்ல வந்துருச்சு. Your TV in your pocket வச்சுக்கிட்டான். என்ன சாப்பிடுறான்னு கூட அவனுக்கே தெரியல. செல்போனை பார்த்துக்கிட்டு அம்மா பிளேட்ல போட்டு வச்ச சாப்பாட்டை சாப்பிடுறான். சாப்பிட்டு முடிச்சுட்டான். என்ன சாப்பிட்டான்னு கேளுங்க, தெரியல. சாப்பிட்டு முடிச்சுட்டான். சில டைம்ல அப்படியே சாப்பிட்டு தரையில கையை வைக்கிறான். என்னம்மா சாப்பாடே காணோம்? ஏய், பக்கத்துல பாருடா. அப்படி ஒன்றித்து போயிட்டாங்க செல்போன். செல்போன் நல்ல போன் தான். Because yourself it becomes sin phone. அப்படி ஆகக்கூடாது. சாட்சி சொல்லு, ஒரு வசனம் அனுப்பி வை காலையில. போன மாசம் செத்து பொழைச்சல்ல, சாட்சி சொல்லி அனுப்பிவிடு. தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டு பேசி அனுப்பிவிடு. ஊழியம் செய்யு. வீட்டிலே இருந்தாலும் நீங்க ஊழியம் செய்யலாமே. இப்பெல்லாம் எவ்வளோ ஊடகங்கள், நவீன ஊடகங்கள், லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். உலகம் ஃபுல்லா. தெருவில் போய் நின்னாதானே அடிக்கிறாங்க, திட்டுறாங்கன்னு பயம். ரூம்ல பேசி அப்லோடு பண்ணி விடு. YouTube, cycle tube, Facebook, WhatsApp, எவ்வளவு ஊடகம் இருக்குது. 10 நிமிஷம் உன் சாட்சியை பேசி அனுப்பான். உன் போன ஊழியத்துல பயன்படுத்து. இப்ப இங்க வீடியோ நடக்குது, நைட்டுக்குள்ள வந்துரும். பேஸ்புக்ல, யூடியூப்ல வந்துரும். God used us in Porur Evangelical Church, thanks to Pastor Emmanuel போட்டு அந்த மெசேஜ் பாட்டு எல்லாம் வந்துடும். இப்போ இந்த சர்ச்சு உலகம் ஃபுல்லா ஜனங்களுக்கு தெரியும். Praise Lord, hallelujah. எத்தியானா நல்லது செய்யுங்க. நான் ராஜா, இயேசு என்னை ராஜாவாக மாற்றி விட்டார். இயேசு என்னை மகாராணியாக மாற்றி விட்டார். ராஜாவுக்கு ஞானம் தேவை, பொறுப்பு தேவை. மகாராணிக்கு ஞானம் தேவை, பொறுப்பு தேவை, கடின உழைப்பு தேவை. பயன்படுத்தணும். வசனத்தை பாத்தீங்களா? அதனால்தான் நம்மிடத்துல அன்பு கூர்ந்தது எதுக்காக? எப்ப நம்ம ரட்சிக்கப்படுறோமோ இயேசு நம்ம நேசிக்கிறார். அவர் பிள்ளையா மாறுறோமோ ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். Jesus loving our heavenly Father, but is a hard boss.
அன்புள்ள தகப்பன், ஆனால் கடினமுள்ள எஜமான். அன்பா நேசிக்கிறதுனால கடினமா மாறும். யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார், சிட்சிக்கிறார். என் மகனே, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. யாரை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறாரோ அவனை சிட்சிக்கிறார். யோபு சொல்லுகிறார், இதோ தேவன் தண்டிக்கிற மனிதன் பாக்கியவான், பாக்கியவதி. நமக்கு சோதனை, போராட்டம், பிரச்சனை, அவமானம் வருதா? ராஜாக்களுக்கு ராணிகளுக்கு சோதனை வரும். நாலா பக்கமும் நாடுகளிலே இருந்து எச்சரிப்பு வரும், எதிர்ப்பு வரும், போர் மூலம். யோசபாத் என்ன செய்தார்? எதிர்த்து நிக்கல. மூன்று நாடுகள் ஒன்றாக சேர்ந்து வந்த பொழுது கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினார். எதிரிகள் வெட்டுண்டு அவர்களே விழுந்தார்கள். சுலபமாக வெற்றி கிடைத்தது. அதான் வெளிப்படுத்தல். யோவான் 3:16ல படிக்கிறோம் பாருங்க. ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.